Hi friends, good morning. அடுத்த வாரத்துக்கான ப்ரமோலாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி வந்து அழுதுகிட்டே தாத்தாட்ட பாக்யாட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த குழந்தைய நான் தான் கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அதை கேட்டுட்டு பாக்யாக்கும் தாத்தாக்கும் ரொம்ப வருத்தமாக போயிடுது. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து பார்க்குறாங்க பாக்யா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்கிறாங்க, அத்தையை வந்து எப்படி நீங்கள் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொன்னீங்க, என்னை விட உங்களுக்கு தானே அத்தையை பற்றி நல்லா தெரியும், ராதிகாவோட குழந்தைய வந்து கொல்லணும்னு அத்தை வந்து நினைப்பாங்களா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பேசினது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி கோபிட்ட வந்து பாக்யா வந்து திட்டிட்டு போகிறாங்க. எப்படி அத்தையை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. உடனே வந்து கோபி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு ப்ரமோவை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமியில் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஈஸ்வரி மேலே தப்பு இல்லை அப்படின்றது எப்படி தெரிய வரும் அப்படின்றது தெரியல. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். மயு ஏதாவது சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மயு இது வரைக்கும் எதுவும் வாயவே திறக்கல. இந்த பழி அப்படியே ஈஸ்வரி மேலே நின்றுமா, இல்லை வந்து இதை எப்படி வந்து பாக்யா இல்லைன்ற மாதிரி நிரூபிக்க போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையில் என்ன ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பரசூட்டு சொல்லி ஒரு இன்ஜினியரை வந்து வர சொல்கிறாங்க மேலே வந்து ரூம் கட்டுறதுக்காக. அப்போ வந்து அந்த இன்ஜினியர் வந்து இடத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரு 5 லட்சமாவது தேவைப்படும் ரூம் கட்டுறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. 5 லட்ச ரூபாய்க்கு இப்போ என்னப்பா பண்ணுறது அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லும் போது அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, அதான் வீட்டு பத்திரம் இருக்குல்ல அதை வச்சு வாங்கிக்கலாம் அப்படிங்கும்போது உடனே விஜயா வந்து ஆரம்பிச்சிடுறாங்க, நான்லாம் வீட்டு பத்திரத்தெல்லாம் கொடுக்க மாட்டேன், அது எங்கள் அப்பா எனக்காக வந்து கொடுத்தது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாரு, அப்பா நீ பணத்துக்காக நீ வந்து ஃபீல் பண்ணுறதை பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது, வேணாம்ப்பா விடுப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து கிண்டல் பண்ணுறாங்க, ஏதாவது அடுத்தது சபத கிபதம் போட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணும்போது மீனா வந்து ரோகிணி சொன்ன மாதிரியே மீனா வந்து பண்ணுறாங்க, மாமா இதை நீங்கள் சபதமாகவே வச்சுக்கோங்க, இவரே சம்பாரிச்சு மேலே வந்து கண்டிப்பாக ரூம் கட்டுவார், இது வந்து நான் போடுற சபதமாகவே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்ல முத்து வந்து உடனே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு ப்ரமோ தான் சிறகடி காசையில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால இந்த வாரம் என்ன நல்லா சீக்வன்ஸ் நடக்க போகுதுன்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ். பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து செந்தில் கூட எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் ராஜிக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அதை வந்து கோமதியும் ராஜியும் கிச்சனில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த தங்கமயில் வந்து வந்துடுறாங்க. எங்க எனக்கும் காட்டுங்க அப்படிங்கவும் இவங்களும் யதார்த்தமாக வந்து காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இது வரைக்கும் தெரியாது இந்த டியூஷன் விஷயத்தை வந்து பாண்டியன்ட்ட போட்டு கொடுத்தது தங்கமயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கோமதி வந்து தங்கமயில் மேலே லைட்டாக கடுப்பாக தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து வீட்டுக்கு வர்றாரு. வந்துட்டு செந்திலுக்கு ஃபோன் அடிச்சேன், அவன் எடுக்கவே இல்லை, அவன் ஏதாவது ஃபோன் பண்ணானா அப்படின்னு கேட்கும் போது இல்லை ஃபோன் எல்லாம் பண்ணல, ஃபோட்டோ தான் அனுப்புனாங்க மாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க தங்கமயில். உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து வழக்கம் போல் திட்ட ஆரம்பிச்சாரு. என்ன கோமதி டியூஷன் எடுக்கிறதும் என்கிட்ட சொல்லணும்னு தோணலை, ஃபோட்டோ அனுப்புனதும் சொல்லணும்னு தோணலை, இப்போல்லாம் இந்த வீட்டில் நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்கிறதுக்கு வந்து உனக்கு தோண மாட்டேங்குது இல்லை, எல்லா விஷயமும் தங்கமயில் தான் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க. நல்ல வேளை பாண்டியன் சொன்னீங்களே, இப்பயாவது வந்து இவங்கெல்லாம் இந்த தங்கமயில்கிட்ட வந்து உஷாராக இருப்பாங்கல்ல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோமதி வந்து சொல்கிறாங்க, சொல்லக்கூடாதுன்னு இல்லைங்க மறந்துட்டேன் அப்படின்னா தான், ஆமாம் உனக்கு எல்லாமே மறக்கும், மயில தான் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக என்கிட்ட சொல்லிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிச்சனில் வச்சு ராஜி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் நல்லது பண்ணுறதா நினச்சிட்டு தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணுறீங்க, முதல்ல தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணுறதை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி ராஜி வந்து கோவமாக பேசுகிறாங்க தங்கமயில் கிட்ட. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்கமயில் பண்ணுற விஷயம் கோமதிக்கும் பாண்டியனுக்குமே சண்டை வர மாதிரி ஆகி போயிடுது. அதனால ராஜி வந்து திட்டி விட்டுறாங்க. உடனே இவங்க வந்து அழுது சீன் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இதோட வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் ப்ரமோவும் முடிச்சிருக்காங்க. இந்த தங்கமயிலோட அலப்பறை கொஞ்சம் ஓவராக தாங்க போயிட்டு இருக்கு. எல்லா விஷயத்துலையும் கோமதி சொன்ன மாதிரி நூக்க நுழைச்சிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணம். ஆஹா கல்யாணம்ல வந்து பார்த்தீங்கன்னா பானுமதி பாட்டி வந்து மகாட்ட சில ஜுவல்ஸ் எல்லாம் கொடுத்து அதை சாமி முன்னாடி வைக்க சொல்லி சொல்றாங்க. மகாவும் வைக்கிறாங்க. இந்த சித்ராதேவி என்ன பண்ணிடுறாங்க, கோட்டீஸ்வரியை வந்து வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுக்காக அந்த நகையை எடுத்து கோட்டீஸ்வரி பேக்ல வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜலட்சுமி வந்து நகையை கேட்கும்போது இங்கே தான் அத்தை வச்சிருக்கேன் அப்படின்னு மகா சொல்றாங்க. ஆனால் நகையை காணோம். உடனே எல்லாருமே வந்து வீட்டில் எல்லாம் தேடலாம், நம்ம வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் இதை எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி வந்து பிளான் பண்ண மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு இடத்த தேடிட்டு இருக்கும்போது கோடீஸ்வரி பேக் எடுத்து கீழே வைக்கிறாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி ஷாக் ஆகி வந்து நிற்கிற மாதிரி வந்து ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இப்போ அந்த பேக்ல நகை இருக்குமா, இல்லை வந்து உஷாரா ஐஸ்வர்யா வந்து அதை எடுத்து சித்ராதேவி பேக்லேயே ஒளிச்சு வச்சிருப்பாங்க நான் கெஸ் பண்றேன். நீங்க என்ன கெஸ் பண்றீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஃபுல் வீடியோவை வந்து நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி. மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காவேரி வந்து விஜயை தான் வந்து நதி அப்பளத்தோட இதாக மாடலாக வந்து யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க இல்லையா? அதுக்காக விஜய் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறாங்க தாத்தா கிட்ட சொல்லிட்டு. அப்போ வந்து விஜய் வந்து ஏதோ பெருமையாக விதவிதமாக ஃபோட்டோவெல்லாம் வந்து போஸ்ட் கொடுக்குறாரு. அப்போ நடுவில் வந்து இந்த அப்பளத்தை டேஸ்ட் பண்ணுங்க மாமா அப்படின்ற மாதிரி நர்மதா வந்து கொடுக்குறாங்க. அப்பளத்தை வச்சுட்டு ஆஹா அப்பளம்னா இதுதான் சூப்பர் அப்பளம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்ல அதை அப்படியே போஸ்டரில் வந்து அடித்து ஒட்டிடுறாங்க நம்மளோட காவேரி. ஊர் ஃபுல்லாக போஸ்டர் ஓட்டிருக்கு. அடுத்த நாள் வந்து விஜய் ஜாக்கிங் போகும்போது அந்த போஸ்டரில் இருக்கிறது இவர் தானே அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது விஜய் வந்து போஸ்டரை வந்து பார்த்துடுறாங்க. அந்த போஸ்டரை வந்து கிழிச்சிட்டு போகிறாங்க. போய் காவேரிட்ட கேட்கும்போது எப்படி போஸ்டரை பார்த்தா மாசா இருக்கா அப்படின்ற மாதிரி காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கலகலப்பான ப்ரமோவை தான் வந்து மகாநதியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமான ப்ரமோஸ் எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்த்தாச்சு. ஃபுல்லாக என்ன நடக்குதுன்றதை நம்ம வந்து எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.